Surprise பண்ணுங்க.
Surprise.
Hello guys, welcome back to channel.
Visa கிடைக்குமோ கிடைக்காதோ என்ன நினச்சி ட்ரை பண்ணி கிடச்ச பிளான் இது. ஃப்ரைடே நைட்டு வந்து 12 o'clock வந்து செக்இன், 3 o'clock வந்து ஃப்ளைட் டைமு. ஸோ நாங்கள் இங்கே வந்துட்டோம். எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே வெயிட்டிங்கில் உட்காந்துருந்தோம். உள்ளேயே ஏதாவது சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு.
Orange.
தங்கம், நம்ம எங்கே போகிறோம்?
Turkey.
Turkey போகிறோமா? எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 1 hour 1.5 hour wait பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் அங்கே எனக்கு வந்து அது ஃபீல் ஆகாது. நல்லா ஜாலியாக தான் போச்சு. நல்லா அங்கே ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த மாதிரியே போணுச்சு. அதனால நல்லா டைம் போகிறதே பெருசாக தெரியலை. ஸோ நியாமேலேருந்து வந்து டர்க்கிக்கு வந்து ஒரே ஃப்ளைட்டு Istanbul ஏர்போர்ட்டில் வந்து இதாகுவோம். எங்கேயும் ஸ்டாப் கிடையாது. ஃப்ளைட் வந்துட்டு ஸோ நாங்கள் அங்கே உள்ளே எல்லாம் செக் பண்ணிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. உள்ளே போனோன்னே சீட் பார்த்து உட்காரணுங்கிறத விட எப்படிடா ஜன்னல் சீட்டை பிடிக்கலாங்கிறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிக்கெட் வேறு எல்லாத்துக்கும் ஒன்று போல் இருக்குங்கிறது சொல்ல முடியாது. பக்கத்தில் பக்கத்தில் வேறு யார் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜன்னல் சீட் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதிலே போனோம். அதே மாதிரி எனக்கு ஜன்னல் சீட் கிடச்சிட்டு மேடம் பிஸியாக இன்ஸ்ட்ரக்ஷன் ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் லக்கேஜ் ஏற்றுறதுலாம் நல்லா நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ லக்கேஜ் அப்படியே ஒவ்வொன்றா ஏற்றிட்டு இருந்தாங்க. நம்மளை உள்ளே அலோவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லக்கேஜ்லாம் ஏற்றுவாங்க போல். நான் இப்போ தான் அதை பார்க்குறேன். 6 hours 25 minutes duration. ஆனால் டைம் வந்து ரொம்பவே ஸ்பீடாக போயிடும். 1 ஹவருக்கு ஒரு தடவை ஏதாவது ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறனால நம்மளுக்கு வாமிட்டிங் வந்துச்சுன்னா அதை இது பண்ணுறதுக்கு கவர்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஏர்லைனில் மினி டிவியும் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம். தமிழ் மூவி வந்து ரொம்பலாம் இருக்காது. இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும் போது அது ஸ்டாப் ஆயிரும். மாமனிதன், அப்புறம் பொன்னியின் செல்வன் 2 இருந்துச்சு, பிரின்ஸ் படம் இருந்துச்சு. எல்லாமே பார்த்த படமாக தான் இருந்தது. உடன்பால் அதெல்லாம் இருந்துச்சு. உடன்பால் வந்து நான் பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு மூவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லை அந்த டைமு. கேம்ஸு சாங்ஸ் இருந்துச்சு. சரி கேம்ஸ் பக்கம் போகலான்னு சொல்லிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன். சுடோகோ அது இதுன்னு இருந்துச்சு. சரி ஹிடன் ஆப்ஜெக்ட் விளையாடலான்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் ஒரு 3 லெவல் விளையாண்டேன். அதுக்கப்புறம் அதுவும் போர் அடிச்சுட்டு அதையும் விளையாண்டு முடிச்சுட்டு சும்மா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே போச்சு. அந்த 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமே ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காளானு அப்புறம் வந்து ஏதோ ஸ்டஃப் பண்ணி ஏதோ இருந்துச்சு. அந்த ப்ரெட்டு வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் டேஸ்ட்டே பண்ணலை, அதை பார்த்தோன்னே பிடிக்கலன்னு. மஷ்ரூம் இருந்துச்சு, அப்புறம் வாட்ரு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி லிக்யூடில் வந்து ஸ்வீட்டுன்னு நினைக்கிறேன். இது எதுவுமே எனக்கு ஒன்றுமே பிடிக்கலை. ஸோ அதை அப்படியே ஓரம் தள்ளிட்டேன். அவங்கக்கிட்ட டீ இல்லைன்னா ஜூஸ் ஏதாவது இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. சரி ஏதாவது டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் நல்லா தூங்கியாச்சு. ஃப்ளைட்டில் வந்து ஒரு மார்னிங் போகிறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா கீழே எல்லாமே பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுல. ஆனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா சன் அப்படியே மூஞ்சிலே அடிக்கும், அதுதான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். மற்றபடி சூப்பராக இருக்கும் பார்க்குற வியூ எல்லாமே. மார்னிங் வந்து ஒரு 7 o'clock இருக்கும். ரீச் ஆகுறதுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட தான் இருந்துச்சு. எந்திரிச்ச உடனே கீழே அப்படியே சும்மா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்தோம். அவ்வளோவா ரெஸ்ட் எடுக்க முடியல. பட் 6 ஹவர்ஸில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி தூங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு சும்மாவே தான் இருந்தோம். இடையில இடையில அவங்க ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கொடுத்து அப்படியே டைம் போயிட்டு அவ்வளோதான். யூரோப் கண்ட்ரிக்கு வந்தாச்சு. Istanbul இல் கால் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேனே, நடந்துகிட்டே அந்த மூமெண்ட்டு தான். சூட் கேஸ்லாம் பேக்லாம் எந்த பெல்ட்டில் வருதுங்கிறத பார்த்துட்டு அதையும் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். டிரைவர் எங்களை பிக் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்துட்டார். ஸோ அவங்க அங்கேயும் ஏறியாச்சு. ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலுக்கு வந்து ஒரு 1 hour travel இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஹோட்டலில் ரீச் ஆகிட்டோம். எல்லாம் செக்இன்லாம் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு லன்ச்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு டே 1ஓட பிளான் என்னென்னா பாஸ்பரஸ் க்ரூஸ் தான் எங்களோட பிளானு. கரெக்டாக 7 o'clock வந்து எங்களை பிக் பண்ண வந்துட்டாங்க டிரைவர். மொரக்கா போகும்போது வந்து நாங்கள் வந்து தனியாக தான் காரு அரேஞ்ச் பண்ணி போனோம். அதாவது எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் தனியானு. ஸோ பட் இங்கே வந்து நாங்கள் லோக்கல் ஷேரிங்கில் தான் போனோம். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது டைம் ரொம்ப முக்கியம். கரெக்டாக எல்லாருமே இருக்கிறனால எல்லாருமே நம்மளுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கரெக்டான டைம் சொன்னோன்னே அந்த டைமுக்கு நாங்கள் கரெக்டாக வந்துட்டோம். க்ரூஸ் வந்து கரெக்டாக ஒரு 8 o'clock கிட்ட கிளம்ப ஆரம்பிச்சு. உள்ளே போனோடனே நம்மளை சூப்பராக welcome பண்ணி நம்மளை உட்கார வச்சிட்டாங்க.
ஏதோ ஸ்டார்டர்ஸ் டிஷ் வச்சுருந்தாங்க நிறையா. பட் அதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஒன்று கூட நல்லா இல்லை. அதாவது நமக்கு பிடிக்காது அந்த மாதிரி இருந்துச்சு. மெயின் டிஷ் எப்படா தருவீங்கங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மளும் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த இடத்துக்குலாம் போகிறோம், நம்ம எதை தாண்டி போகிறோம் அப்படிங்கிறது, இந்த பேலஸ் இருக்குது அப்படி இப்படின்னு அதெல்லாம் நல்லா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வருவாங்க. அங்கேயே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஸோ அப்படியே மேலே வந்தாச்சு, க்ரூஸ்க்கு மேலே. அந்த தெரியுதுல ஒரு பிரிட்ஜு, அதுதான் பாஸ்பரஸ் பிரிட்ஜு. ஸோ இந்த இடத்தோட ஃபேமஸே அதுதான். அப்படியே கீழேயும் போயிட்டு நல்லா ஃபுட் வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு டின்னர் முடிச்சாச்சு. நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக, போர் அடிக்காமல் பார்த்துக்கிறதுக்காக நல்ல டான்சஸ்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களும் ஒவ்வொரு டான்ஸாக போட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. டான்ஸ்னாலே நமக்கு தான் பிடிக்குமே. ஸோ அதையே நாங்கள் ரசித்து பார்த்துட்டு தான் இருந்தோம். டர்க்கிஷோட ஃபேமஸான ஒன்று என்னென்னா ஸ்வீட்டு, டர்க்கிஷோட ஸ்வீட்டு. ஸோ இது ஸ்வீட் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது பேர் பக்லாவான்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மைக்குமே. அதையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். க்ரூஸில் ஏறி 8 ஓ கிளாக் ஏறிப்போம்னு நினைக்கிறேன். ஒரு 8:30க்கு கிளம்பியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு 10:30 11 கிட்ட ஆகிட்டு ரிட்டன் வர்றதுக்கு. ஸோ போகிறதுக்கு ஒரு மணி நேரம், வர்றதுக்கு ஒரு மணி நேரங்கிற மாதிரி 2.5 ஹவர்ஸ் கிட்ட ஆயிட்டு. சத்தியமாக டைம் போனதே தெரில. ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. அண்ட் க்ரூஸ்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ஃபோட்டோகிராஃபர் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. ஸோ நல்லா ஃபோட்டோவும் எடுத்துருவாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து வீடியோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன், என்னென்ன ஃப்ரேம்லாம் நான் வாங்கினேன்னு. இதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லோரும் ஆடுவாங்க, எல்லோரும் எந்திரிச்சு டான்ஸ் ஆடையும் நம்மளும் போய் ஆடிடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி சாங் போட்டாங்க, எல்லோரும் டான்ஸ் ஆனாங்க, நாங்களும் ஜாயின் பண்ணிட்டோம். அப்படியே நான் வாங்கின ஒவ்வொரு ஃபோட்டோவாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். அண்ட் இந்த ஃப்ரேமில் வந்து டர்க்கி Istanbul னு போட்டு ஒரு மெமரிஸ் கலெக்ட் பண்ண மாதிரி நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே டர்க்கிஷ் லிராவில் வந்து பே பண்ணது. இதுக்கு நம்ம செப்பரேட்டாக பே பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இப்படி தான் நாங்கள் டே 1 ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா போச்சு இந்த டே. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல் பார்க்கலாம். பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.